அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் நீங்கள் எதிர்பார்த்த காத்திருப்பீர்கள். இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான தொடர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் இலங்கை அணி வெற்றி பெற்று இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று சொல்லி தென்னாப்பிரிக்க மண்ணிலே வரலாற்று சாதனை படைத்தது. அதற்கு பின்னர் ஐந்து ஒருநாள் போட்டிகள் அடுக்கடுக்கான தோல்வி, மூன்று டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் அடுக்கடுக்கான தோல்வி, தோல்விக்கு தொடர்ச்சியான எட்டு போட்டிகளிலே இலங்கை அணி தோல்வியை தழுவி இப்போது தாயகம் திரும்ப தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிகளினுடைய தலைவராக இருந்த Lasith Malinga முதல் ஆறு போட்டிகளில் ஐபிஎல் போட்டிகளிலே மும்பை இந்தியன்ஸுக்காக விளையாட மாட்டார் என்று சொல்லி செய்திகள் வெளிவந்திருந்தன. ஆனால் இப்போது பிந்தி கிடைத்த செய்திகளின் பிரகாரம் Lasith Malinga அடுத்து வரப்போகின்ற இரண்டு ஐபிஎல் ஆட்டங்களிலே பங்கேற்பார்கள் என்று சொல்லி செய்தி கிடைத்திருக்கிறது. இங்கே என்ன இருக்கிறது, எதற்கு இந்த முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன என்பதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகின்றோம். குறிப்பாக நான்கு அணிகள் பங்கெடுத்து வருக பங்கெடுக்க போகின்ற சூப்பர் ப்ரொவின்சியல் டூர்னமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பது ஓவர்கள் கொண்ட மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி இலங்கையில் இடம்பெற காத்திருக்கிறது. வருகின்ற நான்காம் தேதி ஏப்ரல் மாதம் ஆரம்பமாகி பதினோராம் தேதி வரைக்கும் இந்த போட்டிகள் இருக்கின்றன. இதிலே நான்கு மாகாண மட்ட அணிகளினுடைய தலைவர்களாக Lasith Malinga ஒருவர், திமுத் கருணாரத்ன இரண்டாம் அவர், தினேஷ் சந்திமால், ஆஞ்சலோ மேத்யூஸ், இந்த நான்கு பேர் தான் நான்கு மாகாண அணிகளுக்கு தலைவர்களாக இருக்கிறார்கள். இந்த அணிகளில் இருந்து ஒவ்வொரு அணியிலும் பதினைந்து வீரர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அணிகளில் இருந்து திறமையை காட்டுகின்ற வீரர்களை வைத்துத்தான் இலங்கையினுடைய உலகக்கிண்ண அணி தேர்வாகும் என்று சொல்லி Srilanka cricket முன்னதாக அறிவித்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் இலங்கையினுடைய உலகக்கிண்ண அணியினுடைய தேர்வின் போது இது மிக முக்கியமான ஒரு தொடராக இந்த தொடர் இருக்கும். இதன் காரணத்தால் அசந்த டிமெல் இலங்கையினுடைய தலைமை தேர்வாளர் மலிங்கவிற்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தார். அப்படி என்று சொன்னால், நீங்கள் ஐபிஎல் போட்டிகளிலே கவனம் செலுத்துவதை விட்டு இந்த உள்ளூர் போட்டிகளிலே பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி. இதன் காரணத்தால் தான் இந்த ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வரைக்குமான காலகட்டத்தில் Mumbai Indians விளையாடுகின்ற ஆறு போட்டிகள் வருகின்றன. இந்த ஆறு போட்டிகளிலும் மலிங்க பங்கெடுக்க மாட்டார்கள் என்று சொல்லி செய்திகள் கிடைத்தன. இப்போது ஏன் திடீரென்று மலிங்க அடுத்து வரப்போகின்ற இரண்டு போட்டிகளிலே விளையாடுவார்கள் என்று சொல்லி செய்திகள் வருகின்றன என்று சொல்லி நீங்கள் குழம்பலாம். அது என்ன காரணம் என்று சொன்னால், இந்த சூப்பர் போர் ப்ரொவின்சியல் டூர்னமெண்ட் எதிர்வருகின்ற நான்காம் தேதி தானே ஆரம்பமாக போகிறது. இந்த நான்காம் தேதிக்கு முன்னதாக Mumbai Indians பங்கெடுக்க போகின்ற இரண்டு ஆட்டங்கள் இருக்கின்றன. வருகின்ற வியாழக்கிழமை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை சந்திக்க போகிறது Mumbai Indians. அடுத்து வருகின்ற சனிக்கிழமை கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியை Mumbai Indians அணி சந்திக்க போகிறது. அந்த இரண்டு ஆட்டங்களிலும் விளையாடுவதற்கான வாய்ப்பு இப்போது மலிங்கவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனை மகள ஜெயவர்தனமும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த சூப்பர் போர் ப்ரொவின்சியல் டூர்னமெண்ட் ஆரம்பமாவதற்கு முன்னரான இரண்டு ஆட்டங்களில் மும்பை இந்தியன்ஸுக்காக மலிங்கு பங்கெடுக்க போகிறார்கள் என்பதுதான் இப்போதைய நிலையில் பிந்தி கிடைத்த செய்தியாக இருக்கிறது. காலி அணியினுடைய தலைவராக திலான் சமரவீர அந்த அணியினுடைய தலைமை பயிற்சியாளர், உதவி தலைவர் லகுரு திருமான இந்த அணியை தான் மலிங்க இலங்கையிலே வழிநடத்தப் போகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மும்பை இந்தியன் ரசிகர்கள் அவரோடு காத்திருக்கிறார்கள் மலிங்கவினுடைய வரவுக்காக.